வணக்கம் நண்பர்களே, இனிய காலை வணக்கம். நம்ம பதினேழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ட்ரா நம்பர் இருபத்தி மூணுக்கு கெஸ்ஸிங் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த பதினாறாம் தேதி கெஸ்ஸிங் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட கணக்கில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஏபிஏசிபிசி ரிசல்ட் வந்து பார்த்திங்கன்னா தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுன்னு சொல்லி வந்துருந்துச்சு. நம்மளோட கணக்கில் அந்த பெஸ்ட் நம்பர் மிஸ்ஸிங் ஆகிருந்தாலும் ஏபிஏசிபிசி சப்போர்ட் நம்பர் தொண்ணூத்தெட்டு எண்பத்தொம்போது நம்மளுக்கு அப்படியே பாஸ் ஆயிருந்துச்சு. ஓகேங்களா? ஒரு அருமையான கெஸ்ஸிங் எடுத்து கொடுத்துருந்தோம். அது மட்டும் இல்லாமல் ஆல் போர்டில் ஆறு எட்டுக்கு எட்டாம் நம்பர் அப்படியே நம்மளுக்கு பாஸ் ஆயிருந்துச்சு. ஆப்போசிட் அடிச்சிருந்தாலும் எட்டாம் நம்பர் நம்மளுக்கு ஆல் போர்டு பாஸ் ஆயிருந்துச்சு. ஓகேங்களா? சரி, நாம் அப்படி கொடுத்துருந்தோம். கீழே கமெண்ட்டில் யார் யார் என்னென்ன நம்பர் கொடுத்துருந்தாங்க அப்படிங்கிறத பார்த்துட்டு இந்த பதினேழாம் தேதி கெஸ்ஸிங் பார்ப்போம். கமெண்ட்டை பார்த்துட்டு வந்துடலாம் வாங்க. கமெண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு ரிசல்ட்டுக்கு ராஜா அவர் வந்து பார்த்திங்கன்னா ஆல் போர்டு ரெண்டு ஒம்பது கொடுத்துருந்தாரு. ஒன்பதாம் நம்பர் அப்படியே பாஸ் ஆயிருந்துச்சு. வாழ்த்துக்கள் சார். நிறைய பேர் ஒன்பதாம் நம்பர் எடுத்திருந்தாங்க. ஆனால் மூணு நம்பர் கூட ஆல் போர்டு மூணு நம்பர் கூட இணைஞ்சதுனால அதை சொல்ல முடியல. ஓகேங்களா? ஆல் போர்டு மூணு நம்பரில் ரெண்டு நம்பர் வின்னிங் வந்துச்சுன்னா சொல்லலாம். ஓகேங்களா? அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா சித்ரான்னு நினைக்கிறேன், சாந்தி சித்ராவா என்னன்னு இருக்கிறேன். ஆல் போர்டு ஒன்று ஒம்போதுக்கு ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டு வந்துருந்துச்சு. வாழ்த்துக்கள் சார், ஒரு அருமையான கெஸிங், வாழ்த்துக்கள். அதுக்கு அடுத்த comments Raja sir all board ரெண்டு ஏழுக்கு ஏழாம் நம்பர் சி போர்டு வந்துருந்துச்சு. வாழ்த்துக்கள் சார், ஒரு சூப்பரான கெஸிங். அதுக்கு அடுத்தது அதுக்கு அடுத்தது அதுக்கு அடுத்த கமெண்ட்ஸ். சரி, ஓகே நண்பர்களே, இன்றைக்கி வந்த கமெண்ட்ஸ் இவ்வளோ தான். வெற்றி பெற்ற நண்பர்களுக்கும் கமெண்ட் கொடுத்த நண்பர்களுக்கும் என்னோட மனமார்ந்த நன்றி தெரிவிச்சுக்கிறேன். எல்லாருமே ஒரு அருமையான கெஸிங், மாஸ் கெஸிங் எடுத்து கொடுத்துருந்தீங்க. சரி, இந்த பதினேழாம் தேதி கெஸிங் எப்படி எடுத்துகிட்டு வந்திருக்கோம் அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டு வந்துடுவோம் வாங்க.
சரி, இந்த பதினேழாம் தேதிக்கு நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கிற கெஸிங் வந்து பார்த்திங்கன்னா ஏ போர்டு ஒம்பது எட்டு ஒன்று, பி போர்டு ஒம்பது சைபர் அஞ்சு, சி போர்டு ரெண்டு நாலு சைபர்னு சொல்லி கொடுத்துருக்கேன். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? இதில் ஏதோ உங்களோட கணக்கில் மேட்ச் ஆச்சுன்னா வச்சு ப்ளே பண்ணுங்கள். கன்ஃபார்ம் நம்பர் கிடையாது, ஒன்லி கெஸிங் மட்டும்தான். வழக்கம் போல் இந்த பாக்ஸ் போட்டால் ஒரு இருபத்தேழு நம்பர் வரும். அதுலேருந்து ஒரு பன்னெண்டு நம்பர் நூற்றி ரெண்டு நூற்றி நாலு நூறு நூற்றி ஐம்பத்தி ரெண்டு நூற்றி ஐம்பத்தி நாலு நூற்றி ஐம்பது எட்நூற்றி ரெண்டு எட்நூற்றி நாலு எட்நூறு எட்நூற்றம்பது எட்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு எட்நூற்றி ஐம்பத்தி நாலுன்னு சொல்லி கொடுத்துருக்கேன். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு எடுத்துங்க. என்னால் பன்னெண்டு நம்பர் ப்ளே பண்ண முடியாதவங்களுக்கு ஆல் போர்டு அண்டர்லைன் பண்ண நம்பர் பார்த்திங்க அப்படின்னா ரெண்டே நம்பர் இருக்குது, அதை வச்சுட்டு கூட நீங்கள் விட்டுறலாம். அதுக்கடுத்து ஏபிஏசிபிசி வந்து பார்த்திங்கன்னா பத்து சைபர் ஒன்று சைபர் அஞ்சு ஐம்பது பதினஞ்சு ஐம்பத்தொன்றுன்னு சொல்லி கொடுத்துருக்கேன். இதில் என்னோட பெஸ்ட் நம்பர் சைபர் அஞ்சு ஐம்பது. எல்லாருமே ஒவ்வொரு சான்ஸ் வச்சு பாருங்கள். ஓகேங்களா? லாஸ்ட்டாக ஆல் போர்டு அண்டர்லைன் பண்ண நம்பர் பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு சைபர் ஒன்று, ஏ போர்டு ஒன்று, பி போர்டு சைபர் அல்லது அஞ்சு, சி போர்டு ரெண்டுன்னு சொல்லி அண்டர்லைன் பண்ணிருக்கிறேன். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு எடுத்துங்க. ரெண்டே ரெண்டு த்ரீ நூற்றி ரெண்டு நூற்றி ஐம்பத்தி ரெண்டு எல்லாருமே ஒரு சான்ஸ் வச்சு பாருங்கள். ஓகேங்களா? சரி, ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ மட்டும் கேரளாவிற்காக மட்டுமே கன்ஃபார்ம் பண்ணுறது ஒன்லி கெஸிங் மட்டும் தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. பத்து ரூபா பெல் ஐக்கன் கிளிக் பண்ணுங்கள். அப்போ நான் போட்டு வீடியோ சொல்லுவேன். அடுத்த வீடியோ பண்ணுவோம். நன்றி, வணக்கம்.